இவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
ஆஹா
ஆஹா, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்ன கூப்பிடுவார். தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு தண்ணி வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. அப்படியே போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
ஆஹா,
ஹலோ நங்கூரம் அடுத்து. ஆஹா, எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, ஓட்டி போட போனதென்ன?
இருமா இருமா. ஹலோ, இவ்வளோ நேரம் பெருமையை பாடுறேன்னு சொல்லி நல்லா தானே பாடிட்டு இருந்தீங்க.
ஆமா,
அப்புறம் கடைசியாக ஏதோ எதிரணிக்கு போனேன் உங்களெல்லாம் மறந்துட்டேன்லாம் சொன்னா இல்லை, அவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
இல்லைங்க. ம், ஏன் சொல்லுங்க,
நான் என்னைக்காச்சும் இங்கே பாடுறா, என்னைக்காச்சும் நான் உன்னை மறந்துருக்கேன் நான் செல்லம், உன்னை தவிர வேற யாரா நான் பார்த்துருப்பேன், பேசியிருப்பேன், கேட்டு பாரு. ஆ
கேட்டு பார்க்கிறேன், கேட்டு பார்க்கிறேன்.
ஆ ஏன் கேட்டு பாரு.
என்னை தவிர அவர் வேற யாரையும் பார்த்ததில்ல.
ஆஹா, இல்லையா?
இல்லையா?
என்னது?
பிரியங்காவ பார்த்ததுனால இங்க பாரியா எந்திரிச்சு எனக்கா குரல் கொடுக்குறாரியா.
ஐயோ, அதெல்லாம் கிடையாது ஏங்க, அதெல்லாம் சும்மா விளையாட்டு.
என் மேல பிரியம் மறந்து போனது என்ன?
ஏமா அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு,
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனது என்ன?
சும்மா விளையாட்டுக்கு தானே.
தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தன்ன நானே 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 தன்னானே தன்ன நானே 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 தன்னானே தன நானே நானே நானே.
இல்ல என்ன?
தேங்க்யூடா தம்பி.